ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த ரெட் கலர்லேயும் இந்த கோல்டு கலர்லேயும் இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு கூடை போட போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், ஒயர் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அந்த ஒன்பது இருக்குது பார்த்தீங்களா, அஞ்சே முக்கா அஞ்சே முக்கா அடியில் இப்போ நம்ம வந்து ஒயர் கட் பண்ணிக்கணும். நான் பாருங்கள் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ரெட் கலரில் வந்து பதினோரு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். கோல்டு கலரில் வந்து நாலு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி போடலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரன்னிங் ஒயர் வந்து கோல்டு கலர் ரன்னிங் ஒயர் தான் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து ரெண்டு நாட் வந்து இந்த கோல்டு கலர் வச்சுட்டு நம்ம போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட் not போட்டாச்சு. எப்பயும் போல் ஃபஸ்ட் லைன் வந்து சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். இப்போ இந்த கோல்டு கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு நான் மூணு லைன் போட போகிறேன். அதுக்கப்புறம் ரெட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு மேலே நாலு லைனு கீழே நாலு லைன் போட போகிறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு நாட் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது ரெட் கலர் ஒயருங்களை ஜாயின் பண்ணணும். இப்போ ரெண்டாவது not join பண்ணணும். இப்போ இதே போல் நான் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து லாஸ்ட்டில் வந்து ரெண்டு கோல்டு கலரையும் ஜாயின் பண்ணிவிட்டு மேலே கீழெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், கோல்டு கலர் வச்சு மூணு லைன் போட்டிருக்கேன். அப்புறம் ரெட் கலர் வச்சுட்டு மேலே நாலு லைனு கீழே நாலு லைன் போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம வந்து கோல்டு கலர் ரன்னிங் ஒயர் தான் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போது இது ஏணிப்படி முடித்து வச்சு தான் போட போகிறோம். அதனால் வந்து நான் ரெண்டாவது நாட்டில் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இப்போ சொருகிறதுக்கு கொஞ்சம் ஒயர் விட்டுறணும். விட்டுட்டு அப்படியே சுற்றி போட்டு வர வேண்டியது தான்.
இப்போ சுற்றி போட்டுட்டு ஏணிப்படி முடிச்சு எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு போட்டோம் பார்த்திங்களா, அந்த ஒயரை வந்து நல்லா லூஸ் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இந்த ரன்னிங் ஒயரை லெஃப்ட் சைடு மடித்து அந்த லூஸ் பண்ண ஒயருக்குள்ளே விட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த ஒயரை வந்து வெளியில் எடுத்துடணும், அவ்வளோதான். இப்போது இந்த ரன்னிங் ஒயர் வந்து பேக் சைடில் போய்ட்டுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து முன் பக்கமாக எடுத்துகிட்டு அப்படியே நம்ம பின்னிட்டு வர வேண்டியது தான். இப்போ நான் ஃபுல்லாக எல்லாமே போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த ஒயருங்களை எல்லாத்தையும் நம்ம வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே சொருக வேண்டியது தான். எப்பயும் போல் ஒன்று ரெண்டு மூணு, மூணாவது நாட்டில் வந்து ஒரு நாட்டு உள்ளார போகிற மாதிரி சொருகி விட்டுறணும். இப்போ ஒரு அஞ்சு நாட்டுக்கு சொருகலாம், இல்லைன்னா ஒயர் எவ்வளோ நீட்டு இருக்கோ அவ்வளோ நீட்டு சொருகி விட்டுறலாம். இப்போ நான் வந்து சுற்றி சொருகி விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், ஒயரெல்லாம் கட் பண்ணியாச்சு, சொருகி முடித்தாச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே வந்து புடி போட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஸ்கொயர் ஷேப் வர்றதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணோம், இந்த சைடில் வந்து ரெண்டு நாட்டு இருக்குது பார்த்திங்களா, இப்போ இந்த ரெண்டு நாத்தையும் சேர்த்து இது போல் வந்து நம்ம அப்படியே கட்ட போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் கூட உள்ளார வந்து ஒரு நாலஞ்சு நாட்டுக்கு வந்து இந்த ஒயர் சொருகிறேன் பாருங்கள்.
இப்போ இந்த ஒயரை வந்து நான் ஒரு மூணு அடிக்கு எடுத்திருக்கேன். இப்போது இது போல் எல்லாத்தையும் சொருகி முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும், இந்த ஒயரை வந்து உள் பக்கமாக அந்த ஹோல்குள்ளே விட்டு வெளியில் இழுத்துடணும். இப்போ பாருங்கள், இது போல் வெளியில் எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம இந்த ரெண்டு நாட்டையும் நம்ம வந்து சேர்த்து கட்ட போகிறோம். இப்போ அந்த ஒயர் வெளியில் வந்திருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு நேராக இருக்கிற அந்த ஹோல்குள்ளே விடுறோம். விட்டுட்டு ஆப்போசிட்டில் வந்து அந்த ஒயர் எங்கே வந்துச்சோ அதுக்கு நேராக விடக்கூடாது, அதுக்கு வந்து அடுத்த நாட்டில் விடணும், மேல் பக்கமாக விடணும். இந்த ஒயர்லாம் வந்து திரும்பிக்கிட்டால் அதுக்கு வந்து கரெக்டாக எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து நல்லா இப்போ நுழைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது ஹோல்குள்ளே விடுறேன். ஆப்போசிட்டில் விடக்கூடாது, அதுக்கு மேலே இருக்கிறதுல விடணும். ஒயர் வந்த ஹோலில் விடக்கூடாது, அதுக்கு மேலே இருக்க ஹோல்குள்ளே விட்டு இழுக்கணும். இப்போது இதே போல் நம்ம வந்து எல்லா நாட்லேயும் நம்ம வந்து ஃபுல்லாக தைச்சிடணும். இப்போ பாருங்கள், நான் முடிச்சிட்டேன்.
பாருங்கள், இப்போ நான் வந்து ஃபுல்லாக
இப்போ இந்த லாஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு முறை அதிலே விட்டு விட்டு இழுத்துக்கணும். அதே நாட்டிலே விட்டு விட்டு எடுக்கணும்.
இழுத்துட்டு மறுபடியும் இந்த ஹோல்குள்ளே விட்டு இதே ஹோல்குள்ளே இழுத்து அப்படியே இழுத்துட்டு
அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும், அதை வந்து உள்ளுக்குள்ளே
பாருங்கள், உள்ளார அப்படியே இழுத்தாச்சு. இழுத்துட்டு வந்து இதை அப்படியே சொருகி
அப்படியே சொருகி விட்டுறணும். அந்த ஒயரை வந்து உள் பக்கமாக கொண்டு வந்துட்டு அப்படியே சொருகி விடணும்.
சொருகிடணும்.
இப்போ பாருங்கள், அதுக்கு நேராக இருக்கிற அந்த நாட்டில் வந்து ஒரு நாலஞ்சு நாட்டுக்கு சொருகி விட்டுறணும். அவ்வளோதான். பாருங்கள், நான் நாலு மூலையிலையும் அந்த மாதிரி கட்டிட்டேன். இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், உள்பக்கம். இப்போ கூடையினுடைய அடிபாகம் பாருங்கள், இது போல் தான் இருக்கும். இது போல் போட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.